இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை நிறுத்தம், தடை விதித்த பெல்ஜியம். இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்ய தடை விதித்து பெல்ஜியம் நாட்டின் வவ்லோனியா பிராந்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் உள்ளிட்ட 4 சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் பெல்ஜியம் அரசை இது தொடர்பாக வலியுறுத்தி வந்தன. இந்த நிலையில் தெற்கு பெல்ஜியத்தின் வவ்லோனியா பிராந்திய அரசு இஸ்ரேலுக்கு வெடிமருந்துகள் அனுப்பும் 2 லைசன்சுகளை ரத்து செய்துள்ளது. இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலைக்கு உடந்தையாக முடியாது என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கு தீவிரமடைந்து வருவதாலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வவ்லோனியா அரசு கூறியுள்ளது. இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபடுவதாக சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா டிசம்பர் மாதம் வழக்கு தொடர்ந்தது. இதனையடுத்து இஸ்ரேலுக்கு 6 உத்தரவுகளை சர்வதேச நீதிமன்றம் பிறப்பித்தது. ஆனால் அந்த உத்தரவுகள் எதையும் இஸ்ரேல் இதுவரை பின்பற்றவில்லை என தென்னாப்பிரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. ஒவ்வொரு நாளும் 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களும் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் தொடர்ந்து கொல்லப்பட்டு வருகின்றனர். இதனால் இஸ்ரேல் மீதான சர்வதேச நாடுகளின் பிடி இறுகி வருகிறது.